காயங்களை இறக்கிவிடுங்கள். நான் உங்கள் Nalan kili. இரண்டு துறவிகள் தொடர்ந்து பெய்த மழையால் ஒரு ஓரமாக வெகு நேரமாக நின்று கொண்டிருந்தனர். மழை நின்றதும் தங்களது இருப்பிடத்தை நோக்கி செல்லும் போது வழியில் ஒரு அழகான இளம்பெண் சாலை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். இதை கண்ட துறவிகளில் ஒருவர், என்னாயிற்று பெண்ணே, ஏதேனும் உதவி தேவையா என்று கேட்டார். பதிலுக்கு அந்த பெண், நான் என் தோழியின் திருமணத்திற்கு செல்ல உள்ளேன். ஆனால் இந்த சாலை முழுவதும் சேறும் சகதியுமாக உள்ளது. நடந்து சென்றால் நிச்சயம் என் அழகிய பட்டுப்பாவாடை பாழாகிவிடும் என்று கூறி வருந்தினாள். கவலைப்படாத, என் தோள்களின் மீது ஏறிக்கொள், நீ சேர வேண்டிய இடத்தில் உன்னை சேர்த்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு அவளுக்கு உதவி புரிந்தார் ஒரு துறவி. திரும்பி வரும் வழியில் தன்னுடன் இருக்கும் மற்றொரு துறவி கோபமாக இருப்பது போல் அவருக்கு தோன்றியது. ஏன் என் மீது கோபமாக உள்ளீர்கள் என்று கேட்க, அதற்கு அவர், நாம் ஒரு துறவி என்பதை மறந்துவிட்டு அந்த பெண்ணை எப்படி தொட்டு தூக்கலாம், இது தவறு என்று உங்களுக்கு தெரியவில்லையா என்று கூறினார். உதவி செய்த துறவி தூக்கி அந்த பெண்ணை அப்போதே நான் இறக்கிவிட்டேன், நீங்கள் தான் இன்னும் இறக்கவில்லை என்று கூறினார். இப்படித்தான் நாமும் நம் வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை சுமந்து நிற்கிறோம். காயங்களை ஏற்படுத்தியவர்களே அவற்றை மறந்திருப்பார்கள். நாமும் நமது காயங்களை இறக்கி வைப்போம்.